போன எபிசோடில் கோபுரம் கட்டுறதை பற்றி பார்த்தோம். கோபுர வேலையை நல்லபடியாக கட்டி பிடிச்சோம். அடுத்ததாக கோபுரம் சுற்றி சுகை சிற்பம், அதாவது சிமெண்ட் சிலை செய்ய வேண்டியிருக்கு. அந்த காசுக்கு என்ன செய்யலான்னு இருந்தோம். அப்போ தான் திரு அசோக் ஐயா கோவிலுக்கு என்ட்ரி கொடுத்தாரு. இவர் யாருன்னு நம்ம கோயிலில் ஒருத்தருடைய ஃபோட்டோ இருக்கும், எல்லோரும் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அவர் பேர் என்னென்ன, சூரத் ராவ் பகதர் லட்சி செட்டி. அவங்களோட வாரிசு தான் திரு அசோக் ஐயா. அதுக்கு முன்னாடி நாங்கள் அவர்கிட்ட பேசினதே கிடையாது. அப்போ அவர் ஃபேமிலியை சார்ந்த நிரஞ்சன் என்ற சார்கிட்ட தான் பேசுவோம். அதுக்கப்புறமா அசோக் சார் எங்களுக்கு பழக்கம் ஆனார். நம்ம கோவில் அவங்களோட குடும்ப கோவில். ஆனால் இது வரைக்கும் எங்ககிட்ட எந்த ஒரு வேற்றுமையும் பார்க்காம நாங்கள் இந்த சின்ன வயசில் தொண்டு செய்கிறத பார்த்து அப்ரிஷியேட் பண்ணார். மேற்கொண்டு தொண்டு செய்யவும் வாய்ப்பு கொடுத்தாரு. இதுவே மற்றவங்களாக இருந்திருந்தா இந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. கோவில் சம்மந்தமாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் vivek அவருக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்லுவான். அசோக் ஐயாவும் ஃப்ரீயாக இருந்தாருன்னு அவசியம் நம்ம கோயில் ஃபங்க்ஷன்லாம் கலந்துக்குவார். நாங்கள் சின்ன பசங்கன்னு கூட பார்க்காம எங்களை நம்பி இவ்வளோ பெரிய கோயிலை பார்த்துக்க சொல்லி கொடுத்தாரு. நாங்கள் கோயிலில் என்னெல்லாம் பண்ண ஆசைப்பட்டாலும் அதுக்கு எந்த ஒரு தடையும் விதிக்காமல் எங்கள் ஆர்வத்துக்கு வழி விட்டார். கோயிலில் இருக்கிற சுகை சிற்பத்துக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்டார். நாங்கள் மொத்தம் 65,000 ரூபா ஆகும்னு சொன்னோம். அதுக்குண்டான மொத்த பணத்தையும் அசோக் ஐயாவே கொடுத்தார். அவர் கொடுத்த ஒத்துழைப்பால் தான் எங்களால் இவ்வளோ விஷயமும் செய்ய முடிஞ்சது. எங்கள் ஆசைக்கு எந்த ஒரு தடையும் விதித்தது கிடையாது. இவ்வளோ எங்களை இது வரைக்கும் ஒரு முகம் சுளிச்சது கூட கிடையாது. கோவிலில் எதுக்கு இவ்வளோ செலவு வைக்கிறீங்கன்னு கேட்டதும் கிடையாது. எங்களுக்குள்ள ஆர்வத்தை பார்த்து அவர் சந்தோஷம் மட்டும்தான் பட்டார். இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் அசோக் ஐயா குடும்பம் வாழடி வாழையா நல்லா இருக்க வாழ்த்துங்க. சரி, நம்ம கதைக்குள்ளே வருவோம். சாமிக்கு பாலாலயம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா தினசரி பூஜை எல்லாமே குடிசைக்குள்ளே இருக்கிற சாமிக்கு தான் எல்லா பூஜையுமே நடந்தது. எங்களுக்கு எப்போ கும்பாபிஷேகம் நடக்கும்னு அந்த கனவே அதிகமாக இருந்தது. அந்த நேரத்தில் தான் எம்பெருமானுடைய இன்னொரு அதிசயத்தை பார்த்தோம். அந்த கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல குடிசைக்குள்ளே இருக்க எம்பெருமான் இருந்த அமைப்பை பற்றி பார்க்கலாம். ஏன்னா அப்போ தான் இந்த கதையே உங்களுக்கு புரியும். கீழே ஒரு டேபிள், அதுக்கு மேலே ஒரு வேஷ்டி, அதில் தான் நம்ம சாமி இருந்தார். சாமி இருந்த அத்திப்பலகை டேபிளுக்கு மேலே இருந்தது. சுற்றி சின்னதாக ஓலை குடிசையில் இப்படி தான் இருந்தார்.
அன்னைக்கு பிரதோஷம். அந்த நாளில் தான் இந்த நிகழ்வு நடந்தது. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பிரதோஷம் பூஜை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். விவேக்கும் வீட்டுக்கு போயிட்டான். கொஞ்ச நேரம் கழித்து விவேக்குக்கு ஹேமா கிட்டேருந்து ஃபோன் வந்தது. அது என்னென்ன, ஹேமா மறுநாள் கம்பெனிக்கு போகணும், நாளைக்கு கம்பெனியை வச்சுக்கிட்டு ஐடி கார்டு எல்லாத்தையும் கோவில் இருக்கிற பள்ளி அறையிலேயே விட்டுட்டேன்னு விவேக் கிட்ட ஹேமா சொல்லியிருக்கான். vivek கோயில் நடைய சாத்தியாச்சு, விவேக்கும் வீட்டுக்கு வந்துட்டேன், கோவிலை திறக்க முடியாதுன்னு ஹேமா கிட்ட சொல்லியிருக்கான். அதுக்கு ஹேமா, இப்போ கோவில் திறக்கலைன்னா நாளைக்கு நான் கம்பெனியே போக முடியாதுன்னு சொல்லியிருக்கான். வேற வழி இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் அந்த நைட்டில் கோவிலுக்கு வந்தாங்க. ஹேமா அவனோட திங்ஸ் எல்லாத்தையும் கோவில் எடுக்க போயிருந்தான். அப்போ vivek சாமி இருந்த குடிசையில் விளக்கு எரிஞ்சிட்டு இருந்ததை பார்த்தான். விளக்க குளிர வைக்க போகும்போது தான் அங்கே ஒரு ஆச்சரியமே நடந்தது. ஏன்னா எரிஞ்சிட்டு இருந்தது விளக்கில்லை, விளக்குக்குள்ளே இருக்கிற அந்த திரி வேட்டியில் பட்டு வேட்டி எரிஞ்சிட்டு இருந்தது. கொஞ்சம் லேட்டாக போயிருந்தா சாமி இருந்த அத்திப்பலகை குடிசை எல்லாமே தீப்பற்றி எரிஞ்சிருக்கும். பெரிய தோஷத்துக்கே நாங்கள் எல்லாம் ஆளாகியிருப்போம். இதில் என்ன ஆச்சரியம்னா, நாங்கள் ஒவ்வொரு பிரதோஷமும் வருவோம், ஆனால் எதையும் மறந்து விட்டுட்டு போக மாட்டோம். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து ஏமா அவன் ஐடி கார்டை மறந்துட்டு போயிட்டான். அன்னைக்கு அவன் மறக்கலைன்னா இந்த தீ எரிஞ்சி குடிசையே மறைஞ்சு போயிருக்கும். ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருந்தா ஒரு பெரிய பிரச்சனையே ஆகியிருக்கும். எங்கள் கனவு எல்லாமே மண்ணோடு மண்ணாக போயிருக்கும். இதுவும் அந்த ஈஸ்வரனோட திருவிளையாடல் தான். நம்ம கோவிலில் அடுத்ததாக பெரிய தொண்டு செஞ்சது மகேஷ் குடும்பம். நம்ம கோவிலுக்கு அதிக உடல் உழைப்பு கொடுத்தவன். நம்ம கோவிலில் பெயிண்ட் அடிக்கும்போது எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்தவன். கோவிலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி வர்றது இவன் பொறுப்பு தான். நம்ம கோவிலில் முருகன் வச்சிருக்கிற வேல் மற்றும் சேவல் கொடி ரெண்டுமே மகேஷ் குடும்பம் தான் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க அப்பப்போ அரிசி மூட்டை, பருப்பு, எண்ணெயெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. நம்ம கோவில் இருக்கிற ஐம்பொன் சிலையெல்லாம் அவன் வண்டியில் தான் எடுத்துகிட்டு வருவோம். முனீஸ்வரன் கருப்புசாமிக்கு அருவா வாங்குறதுக்கு முடிவு பண்ணோம். அது முதற்கொண்டும் அவன் தான் எடுத்துகிட்டு வந்தான். ஆரம்பத்தில் பிரதோஷ சமயத்தில் அவங்க வீட்டில் இருந்தும் பிரசாதம் வரும். மகேஷ், அவங்க அம்மா, அவன் தங்கை எல்லோரும் நம்ம கோவிலுக்கு தொண்டு செஞ்சவங்க தான். இப்போது மகேஷ் கல்யாணம் பண்ணி அவன் மனைவியோடு சேர்ந்து இன்னமும் கோவிலுக்கு தொண்டு செஞ்சிட்ருக்கான்.
நம்ம கோவில் இப்படியே சில மாதம் போக சிற்பி சிலையெல்லாம் செஞ்சிட்டாருன்னு பார்க்க நாங்கள் கோவிலை சேர்ந்த மொத்த பேரும் சிற்பியை பார்க்க போனோம். அந்த சமயத்தில் வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறது நம்ம தாமோதர அண்ணன் தான். அவர் தான் எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போவார். அந்த சமயத்தில் அவர் தான் எங்களுக்கு நிறைய செலவும் பண்ணுவார். நாங்கள் எல்லோரும் சிற்பி சிலை எப்படி செஞ்சிருப்பார்னு பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தது போல் அங்கே எதுவும் நடக்கலை. சிற்பி ஒரு சிலை கூட செய்யலை. ஆர்டர் கொடுத்து 6 மாதத்துக்கு மேலே ஆகியும் அவர் ஒரு சிலை கூட இன்னும் பண்ணி முடிக்கலை. பார்த்து எங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. காரணம், நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும் போதெல்லாம் பாதி வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவார். எங்களுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. நாங்கள் கோவத்தை அடக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அந்த சிற்பி இப்படியே சிலை செய்யாமல் லேட்டாக்கிக்கிட்டே இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இப்படியே பண்ணிட்டு இருந்தார். அந்த சிற்பி ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டார். வாரம் வாரம் செங்கல்பட்டுக்கு போவோம். வாடகை வண்டி எடுத்துகிட்டு போனால் அதிக காசு ஆகும்னு நாங்கள் எங்கள் டூ வீலர் எடுத்துக்கிட்டு போக ஆரம்பித்தோம். அந்த சிற்பி சிலையை கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய ஆரம்பித்தார். இப்படியே கொஞ்ச நாள் போக எங்களால் பொறுத்துக்க முடியல. எங்கள் எல்லோருக்கும் ரொம்ப கோவம் வந்துடுச்சு. பசங்க எல்லாரும் சிற்பியை மாற்றி மாற்றி திட்ட ஆரம்பித்தோம். அந்த சிற்பியை நாங்கள் அடிக்க மட்டும்தாங்க இல்லை, மற்றபடி எங்களை ரொம்ப அவர் கஷ்டப்படுத்திட்டார். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிட்டோம். அந்த சிற்பியும் ரோஷம் வந்து எங்கள் முன்னாடியே அப்பயே சிலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. பால விநாயகர், முனீஸ்வரன், பஞ்சநந்தியை முதல்ல கொடுத்தாரு. ரெண்டாவது முறை பஞ்சமுக விநாயகர் சிலையை தவிர மீதி உள்ள எல்லா சிலையும் தர ஆரம்பித்தார். லாஸ்ட்டாக விநாயகர் சிலை வரும்போது நாங்கள் சிலை எப்படி இருக்கும்னு கற்பனையில் இருந்தோம். ஆனால் அந்த சிலையை சிற்பி சரியாகவே செய்யலை. நவகிரகத்துக்கும் சப்தகன்னிக்கும் முகம் சரியில்லை. இன்னொரு சிற்பியை வச்சு தான் நாங்கள் அந்த சிலைகளை மறுபடியும் பண்ணோம். நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு முடிவு பண்ண ஆரம்பித்ததுலேருந்து ஒரு ஒரு படியையும் கடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இருந்தும் நாங்கள் எங்கேயும் சோர்ந்து போகலை. அதை எதிர்நீச்சல் போட்டு கடந்து போயிட்டு தான் இருக்கோம். சிலைக்கும் கோயில் சீரமைப்புக்கும் காசுக்காக நாங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். காசு கிடச்சோம், அதுக்கு உண்டான சிலை எங்கள் கைக்கு உடனே கிடைக்காம போகிறதெல்லாம் எங்களுக்கு ஏற்பட்ட பெரிய மனவலி. அந்த சிற்பி சிலை செஞ்சு கொடுக்க ஒரு வருஷம் ஆச்சு. அந்த ஒரு வருஷத்தில் எங்கள் கொள்கையை நாங்கள் விடலை. கோயில் கட்ட ஆரம்பிக்கும் போது இருந்த அந்த துடிப்பு குறையாமல் இருந்தது. ஒரு பக்கம் மனவலியோட, மறுபக்கம் கும்பாபிஷேகம் பண்ண போகிறோன்ற கனவோட நாங்கள் காத்துட்டு தான் இருந்தோம். எங்கள் பசங்க எல்லாரும் மனசுலையும் இன்னும் எவ்வளோ சோதனைகளை தான் இனி நம்ம கடக்க போகிறோன்னு தெரியலன்னு வேதனையாக இருந்தோம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நாங்கள் கடைசியாக உணர்ந்தோம். எம்பெருமான் எங்களுக்கு சோதனையை கொடுக்கறதே எங்களை ஒரு நாள் சாதனையாளராக மாற்றுறதுக்கு தான். நாங்கள் சாதனையை நல்லபடியாக செஞ்சு முடித்தோம். அடுத்த எபிசோடில் சந்திக்கும் வரை காத்திருங்கள். நன்றி.